ஹல்லேலூயா. எல்லாம் கூடும் நம்ம அப்பா அப்பாவுக்கு. ஒரே ஒரு காரியம் நீங்க செஞ்சா போதும், அவரால் கூடும்னு நீங்க விசுவசிச்சா மட்டும் போதும். ஏன் நீங்க கவலைப்படுறீங்க? உங்க நெருக்கங்களை கண்டு, புயலை கண்டு, தடையை கண்டு, அலையை கண்டு, புயலை கண்டு நீங்க பயப்படுறீங்க. பயப்பட்ட பேதுரு என்ன செஞ்சாரு? தண்ணிக்கு அடியில மூழ்க தொடங்கினாரு. நம்ம தண்ணிக்கு அடியில மூழ்கிறோம்னா அதனுடைய அர்த்தம் என்ன? கவலைப்படுகிறோம். கவலைப்படுகிறவன் இயேசுவை விசுவசிக்க மாட்டான். விசுவசிக்கிறவன் கவலைப்பட மாட்டான். ஹல்லேலூயா. என்ன வசனம் சொல்கிறது? விசுவாசிக்கிறவன் பதறான், விசுவாசிக்கிறவன் நீதிமான், சிங்கத்தை போல தைரியமா இருப்பான். நீங்க சொல்லிக்கிறீங்க சிஸ்டர், நீங்க சொல்லலாம், ஆனா என் பிரச்சனை என்னன்னு உங்களுக்கு தெரியாதுன்னு சொல்லுவீங்க. ஒவ்வொருத்தவங்களுக்கும் அவங்கவுங்க சுமக்கக்கூடியதான சிலுவைகள், பாடுகள் இருக்கிறது. ஹல்லேலூயா. அது நடுவில் அதை மேற்கொள்ளக்கூடியதான வல்லமையை தேவன் ஒவ்வொருத்தருக்கும் அவர் கொடுத்து கொண்டிருக்கிறார். ஹல்லேலூயா. அவருடைய கிருபை ஒவ்வொரு நாளும் புதிதாக இருக்கிறது. இன்னைக்கு வச்சிருக்கிற ஒரு காரியத்தை பார்த்து நாளைக்கு என்ன ஆகும்னு பயப்படாதீங்க. நாளைக்கு நாளைக்கு ஏற்ற கிருபை ஆண்டவர் தருவார். ஹல்லேலூயா.